Friends, welcome to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து காரா பூந்தி சூப்பராக முறு முறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துட்டு அரிசி மாவு ஒரு 3 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 3/4 கப்பு, சில்லி பவுடர் வந்து ஒரு அரை கப்பு, சமையல் சோடா வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டுடுங்க. கலந்த பிறகு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்துட்ட பிறகு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்தில் வந்து நம்ம தயார் பண்ணிக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டு மறுபடியும் தண்ணி கொஞ்சம் லைட்டாக விட்டு நல்லா கலந்துடுங்க. இந்த மாதிரி வந்து நல்லா தோசை மாவு பதத்தில் ரெடியாக இருக்கணும். இந்த கரண்டியை திருப்பி பார்க்கும்பொழுது இந்த மாதிரி இருந்ததுன்னா பதம் ஓகே. அப்போ வந்து நல்லா முழுசாக சூப்பராக காரா பூந்தி வந்து முழுசாக வரும். இப்போ ஒரு காரா பூந்தி கரண்டியில் வந்து என்ன பண்ணணும், ஒரு மாவு விட்டுட்டு இந்த மாதிரி வந்து காரா பூந்தியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே கரண்டியில் கொஞ்சம் தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக காரா பூந்தி வந்து எண்ணெயெல்லாம் விட்டு நல்லா அதை வேக விடுங்க. எல்லா மாவையும் வந்து அந்த மாதிரி தயார் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. பாருங்கள், முத்து முத்தாக சூப்பராக என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வந்து எல்லா மாவையும் நாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். Friends, please subscribe my channel. அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்முடைய வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நல்லா மாவு வந்து ரெடியாக இருக்குது காரா பூந்தி. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதே மாதிரி வந்து எல்லாம் எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டுங்க. காரா பூந்தி பாருங்கள், என்ன முத்து முத்தாக சூப்பராக இருக்குது. இப்போ அதே எண்ணெயில் என்ன பண்ணலாம், ஒரு அரை கப்பு வேர்க்கடலை, முந்திரி வந்து ஒரு 20, பொட்டுக்கடலை வந்து ஒரு அரை கப்பு, பூண்டு வந்து ஒரு 5 திரி வந்து என்ன பண்ணணும் நசுக்கி போட்டு அதையும் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் வறுத்து எடுத்துக்கங்க. வறுத்து எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே காரா பூந்தியில் சேர்த்து கலந்து கலந்து விட்டுடுங்க. தேவையான உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா சூப்பரான மொறு மொறுன்னு காரா பூந்தி ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.